Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth நடிப்பில் வேட்டையன் படத்திலிருந்து வெளியான மனசுலாயா ஃபர்ஸ்ட் சாங்கள் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவே அப்படியே ஸ்டக் ஆகுற மாதிரி தான் வைப்பு இன்று வரைக்கும் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. எப்படி காட்டாற்று வெள்ளத்தை தடுக்க முடியாதோ அது போல் தான் வந்து இந்த மனசுலாய சாங்கும் அப்படித்தான் காட்டாற்று வெள்ளம் போல ஓடிட்டு இருக்கு. இந்த பாட்டுக்கு வந்து நடிகர் நடிகர்னு ரீல்ஸ் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. மேலும் இன்ஸ்டாகிராமில் மனசுலாய சாங் வந்து இது வரைக்கும் முந்நூறு கே தொட்டு சாதனை பண்ணியிருக்குது ரீல்ஸில். அதுவும் குறுகிய காலத்தில், குறுகிய நாட்களில் இந்த சாதனையை பண்ணியிருக்கு. ஏன்னா லைக்காவே வந்து அபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து படம் ரிலீஸ் ஆக ரெண்டு வாரம் இருக்குது. ஸோ எப்படியும் வந்து மில்லியனை தாண்டி விடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க.